Hi மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? போன வீடியோல நான் எப்படி நடிக்க வந்தேன், எவ்வளோ தூரம் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது, எப்படிலாம் நம்ம அந்த சீரியல்ல பேர் வாங்கினோங்கிறத உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ அதே சீரியல்ல நாதஸ்வரத்துல யாருக்குமே கிடைக்காத பெரிய அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிச்சுங்க. அது என்னன்னா, டைரக்டர் திருமுருகனுக்கு அம்மாவாக, மௌலி சாருக்கு நல்ல ஒரு துணைவியாக மீனாட்சி அம்மாங்கிற கேரக்டர்ல எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. என் வாழ்க்கையில நான் மறக்கவே முடியாத ஒரு சந்தோஷங்க. மௌலி சார் அவர் எவ்வளவு பெரிய நடிகர், அவர் கூட நடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய குடுப்பனை வேணுங்க. ஒவ்வொருத்தவங்களும் என்னை பாக்குறப்ப சொல்லுவாங்க, மௌலி சாருக்கு நீங்க பேரா நடிக்கிறது பெரிய குடுப்பனைங்க, எவ்வளவு பெரிய நடிகர்கள்லாம் அவர் கூட நடிச்சிருக்காங்க, அப்படி நடிக்கும் போது நீங்களும் அவர் கூட நடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு புண்ணியம் இருந்திருக்கு அப்படின்னு இருப்பாங்க. உண்மைதாங்க. அவர் கூட நடிக்கிறப்ப ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு சீனும் ரசிச்சு ரசிச்சு நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவர் ஒவ்வொன்றா சொல்லி தருவார். நான் ஏதாவது தப்பு பண்ணா அதை அழகா சொல்லி தருவார். கண்ணா இது எப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், ஒரு தகப்ப மாதிரி கூட இருந்து நமக்கு அறிவு சொல்லி தருவாரு. அந்த இடத்துல வந்து அது நான் ஏதாவது தவறு பண்ணா தவறு பண்றது தெரியாத மாதிரி அழகா சொல்லி தருவாரு. அதே நேரத்துல அங்க ரொம்ப அந்த இடத்துல ரொம்ப காமெடியா இருக்குங்க. அந்த சீனு எவ்வளவு சோகமா இருந்தாலும் அடுத்த நிமிஷம் காமெடி பண்ணிடுவாரு. எல்லாத்தையும் நல்லா மிங்கிள் ஆகி பேசுவாரு. ஒரு ஜாலியா இருக்குங்க. அந்த சீரியல்ல வந்து ஒரு சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. திருமுருகன் சார் தான் எடுத்தாங்க. எனக்கு முன்னாடி உட்காந்துட்டு அவங்க சொல்லி கொடுக்குற மாதிரி நடிக்கணும்னாங்க. நானும் நடிச்சேன். அந்த சீனை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்க பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது என்ன சீனு நீங்க இப்ப பாக்குறீங்களா?
மா, மா,
என்னம்மா, என்ன மகேஷ்?
அப்பா அம்மா போன்ல.
என்னங்க என்னங்க?
மீனாட்சி, என்ன பாப்பா படுத்துட்டேன்னு சொல்லிச்சு மகேஷ், அது கொஞ்சம் கவலையா இருந்துச்சு.
இல்லங்க, சும்மா தாங்க படுத்திருந்தேன்.
சும்மா தானே?
ஆமாங்க.
சாப்பிட்டியா நீ? நான் இப்பதான் சாப்பிட போறேன். மருமக எனக்கு பிடிச்ச பருப்பு ரசம் வச்சிருக்கேன்னு சொல்லிச்சு. அது ஓ ஓ நினைப்பு வந்துச்சு. சாப்பாட்டுல கை வைக்க முடியல.
நான் உண்மையை சொல்லிடுறேங்க, நான் சாப்பிடலங்க.
சாப்பிடல.
ஆமாங்க. ஏண்டி புள்ளைய பாத்துக்கோன்னு அனுப்பிச்சா ஏன் நினைப்புல அங்க உட்கார்ந்துருக்கியன்னு என்ன திட்டுவீங்களோன்னு பயந்துதாங்க நான் போய் சொன்னேன்.
ஆனா இப்போ இப்போ உங்க குரல கேட்டோன்னே எனக்கு பசிக்குதுங்க. நான் இப்ப சாப்பிடுவாங்க, எனக்கு பசிக்குதுங்க.
என்ன கழுத நீ இன்னும் சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு? சரி, ஒரு காரியம் பண்ணு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நேர போய் அடுக்கலையில போய் தட்டை எடுத்துக்கிட்டு அதுல சாதம் போட்டுட்டு போ போ போ, அதை செய்.
நான் சாப்பிடுறேங்க, நான் சாப்பிடுறேங்க.
அதெல்லாம் இல்ல, நீ எடுத்து போட்டு சாப்பிடறத நான் போன்ல கேட்கணும். போ, முதல்ல அதை செய்.
ஏங்க அது வரைக்கும் நீங்க லைன்ல இருப்பீங்களா?
இருப்பேன் இருப்பேன் இருப்பேன், நீ போ.
இந்த போறேங்க, இந்த போறேன்.
தட்டை எடுத்துக்கிட்டியா?
இந்த எடுக்கிறேங்க.
ஆ, போ, அடுக்கலையில போ. சாதம் போட்டுக்கிட்டியா?
போடுறேங்க, போட்டேங்க.
என்ன குழம்பு வச்சிருக்க?
சாம்பார் வச்சிருக்கேங்க.
ஆ, சாம்பார் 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 ஊத்திக்க.
ஊத்திட்டேங்க.
சரி, என்ன பொரியல்?
அவரைக்காய் பொரியலுங்க.
சரி, நல்லா இருக்கும்.
போட்டேங்க.
நல்ல நல்ல ஒரு உருண்டை ஒரு உருண்டை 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 பிடிச்சி சாப்பிடு பார்ப்போம். நான் கேட்கணும். இந்த பரமீனாட்சி, நான் இத்தனை வருஷத்துல இந்த வீட்டுல ஒரு நாள் கூட நீ சாப்பிட்டியா நான் கேட்டவன் இல்லை. நீ இந்த வீட்டுல தனியா இருந்திருக்க, நான் கச்சேரிக்கு போயிருக்கேன். அப்ப கூட ஒரு நாள் கூட நான் கச்சேரி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேனே தவிர நீ நல்லா இருக்கேன்னு கேட்டவன் இல்லை. எனக்கு இப்பதான் எல்லாம் சரி. எனக்கு முடியல, அதனால தான் சாப்பாட்டுல கை வைக்க முடியல. உன் நினைப்பு எனக்கு அது. சரி, நான் அப்புறமா பேசுறேன்.
பாத்தீங்களா அந்த சீன் எப்படி இருந்துச்சுன்னு? கண்ணில் தண்ணியே வந்திருக்குங்க. அந்த சீன் நான் நடிச்சதை பார்த்துட்டு எனக்கே அந்த சீனை பார்க்குறப்பெல்லாம் அழுக வரும். அவ்வளோ ஒரு நல்ல சீனு. அந்த சீன்ல நடிக்கிறது நடிக்கல, நாங்க எங்களை வாழ வச்சாரு, நாங்க அந்த கேரக்டராகவே மாறிட்டோம். ஆடியன்ஸ் எல்லாருமே பாக்குறவங்க எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, நீங்க நாதஸ்வரத்துல யாருமே நடிக்கல, வாழ்ந்திருக்கீங்கன்னு. இதுக்கெல்லாம் வந்து இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் எங்க சார் திருமுருகன் தான். அவருக்கு தான் நன்றி. இப்போ அடுத்து இன்னொரு வீடியோல நாங்க எப்படி கின்னஸ் அவார்டு வாங்கணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.